ஹாய்ங்க, ரெண்டே ரெண்டு கேரட்டும் ஒரு கப் ரவையும் வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஆயில், கீ, சுகர் எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப சிம்பிள். அதுவுமே நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு சூப்பராக செய்ய போகிறோம். ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் கேரட் ரெண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதோட தோல் எல்லாத்தையுமே நல்லா சீவிடுங்க. சீவிட்டு சும்மா ரஃப்பாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ உங்களுக்கு கேரட் இல்லை அப்படின்னா நீங்கள் இதே ப்ராசஸை பீட்ரூட்லேயும் பண்ணலாம். பீட்ரூட்டுக்கு வந்து நீங்கள் 2 பீட்ரூட் எடுக்க வேண்டாம், ஒரு கால்வாசி பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குட்டி குட்டியாக கேரட்டை கட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேட்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு 2 டேட்ஸ் இது கூட அரைச்சிக்கோங்க. ஆக்சுவலாக கேரட்டோட ஸ்வீட்டே போதும் அப்படின்றதுனால நான் ஸ்வீட்டுக்கு எதுவுமே சேர்க்கல. இல்லை அப்படின்னா நீங்கள் டேட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்திங்களா, நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ரவை எடுத்துக்க போகிறோம். வெள்ளை ரவை, நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதை சேர்த்துட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கேரட் பேஸ்ட்டு, அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இப்போ இது கூட தேவையான உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரவையும் அந்த கேரட் பேஸ்ட்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மிக்ஸி ஜாரை வந்து அப்படியே கலந்து அதையே ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா ரவை ஊறி நம்மளுக்கு வந்து ஒரு பேட்டர் மாதிரி கிடைக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டேட்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இதுவே சூப்பராக தான் இருக்கும். ஏன்னா கேரட்டோட ஸ்வீட்டே நல்லாயிருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து சுடு தண்ணி இட்லி பாத்திரம் இருந்தது அப்படின்னா அதை தண்ணி ஊற்றி தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வந்து ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் இது ஊறுற வரைக்கும் நம்ம வந்து சுடு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா சைட்லேயே அதுவுமே ஹீட் ஆயிரும். இதை அப்படியே நல்லா டைட்டாக அழுத்தி வச்சுருங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு மேலே வந்து டாப்பிங்ஸ்க்கு வெஜிடபிள்ஸ் போடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பர்பிள் கேபேஜ் இருந்தது. ஸோ அதை வந்து ஒரு கொஞ்சமாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஜஸ்ட் ஒரு கலருக்காக மட்டும்தான். வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ வேலை பண்ணணுமா அப்படின்னு யோசிப்பீங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூட நீங்கள் ஏதாவது காரமான சட்னி இல்லை அப்படின்னா ஏதாவது கிரேவி அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸ்வீட் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் கிரேவி எதுவும் வேண்டாம். பட் நம்ம உப்பு சேர்த்திருக்கோம் அப்படின்றதுனால சிக்கன் கிரேவி இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி இட்லி ரவையில் ஒரே மாதிரி உப்புமா அப்படி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு டிஃபன்னு இல்லாட்டி ஏதாவது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து அதை உள்ளே சேர்த்திக்கலாம். நெய் இல்லாட்டி எண்ணெய் விட்டு நல்லா அந்த பாத்திரத்தில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பேட்டர் உள்ளே வச்சு அப்படியே வச்சுருங்க. ஸோ அவ்வளோதான். நல்லா எல்லா பக்கமும் சமமாக அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப போட்டு அழுத்திட வேண்டாம், சும்மா லைட்டாக அந்த ரஃப்னஸ் எல்லாம் இல்லாமல் லைட்டாக அப்படியே சமமாக வச்சுருங்க, அவ்வளோதான். இதை டிஃபனில் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் மூடியிலே நீங்கள் பண்ணுறதுனாலுமே பண்ணிக்கலாம். அதுவுமே கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் அப்படியே இட்லியோட அந்த தட்டில் கரெக்டாக அழுத்திக்கோங்க. ஸோ அழுத்திட்டு அப்படியே டேரெக்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா டம்ளர் இருந்தது அப்படின்னா நீங்கள் டம்ளர்லேயும் கூட பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா அந்த பர்பிள் கேபேஜ், இது வந்து ஜஸ்ட்டு ஒரு கலர் நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இதை அப்படியே எடுத்து நம்ம வந்து என்ன பண்ணிடலாம்னா அந்த இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது நார்மல் கடாயில் கூட சுடு தண்ணி வச்சுட்டு அப்படியே நீங்கள் வச்சிடலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம், எப்படி வெந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஸோ ஒட்டாமல் வந்தது அப்படின்னாலே நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டிமோல்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா சூடோடு எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அந்த டிஃபன்லேயே நல்லா ஒட்டிக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது அப்படியே நம்ம வந்து கவுத்தி வச்சிடலாம். இதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா என்னென்னா, நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா சீக்கிரமே ஆறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு மாதிரி கேக் மாதிரி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரவையும் அந்த கேரட்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாலே போதும். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடாகி ரெண்டையும் மிக்ஸ் பண்ண பேட்டரை அப்படியே எடுத்து உள்ளே வச்சிட்டோன்னா சூப்பராக வெந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பீசஸ் போட்டுடலாம்.
பார்க்குறதுக்கே அப்படியே குட்டி குட்டியான அந்த கேக் ஸ்லைஸை கட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாஃப்டாக இருக்கா ஹார்டாக இருக்கா அப்படின்றது டவுட் இருக்கும். உங்களுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் வந்து பேக்கிங் சோடா சேர்த்திக்கலாம். வேண்டாம், பட் இருந்தாலும் உங்களுக்கு வேணும், சாஃப்ட்னஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. இது காலையிலையும் சாப்பிட்லாம், இல்லை நைட்டுக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தி அண்ட் ஒரு ட்ராப் கூட ஆயிலே இல்லாமல் நம்ம வந்து செஞ்சுருக்கோம் இல்லையா? ஸோ ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸுக்கு எல்லாமே இது மாதிரி செஞ்சு கொடுத்துங்க. ஸோ இப்போ நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். Thank you.